துரோகம் செய்துள்ளார்கள் இசைவாணி. அதை நல்லா புரிந்திக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களுக்குத்தான் அதை புரிந்திக்க முடியும். அதனால் நீ எல்லாரையும் வெறுக்கலை. உன்னுடைய அந்த ஆதங்கத்தை வந்து கடவுள் இருக்கிறாரா என்பதில் திணைக்கிற, அதாவது நீ ஏமாந்திருக்கிற இசைவாணி. அதனால் ஏதோ ஒரு கடவுளை நம்பி இருக்கிற, அதிலேயும் நீ நினைத்தவனை ஏதோ ஒரு பொருள், அது காதலாகவும் இருக்கலாம், அது வேற ஏதாவது நீ நேசித்த அதிகமாகவும் இருக்கலாம். அது உனக்கு கிடைக்கவில்லை என்பதனால கடவுள் மேலே கோபத்தை காட்டக்கூடாது இசைவாணி. இசைவாணி, இன்னைக்கு உனக்கு சமூக வலைதளங்களிலே ஆளுக்கு ஒன்று பேசுகிறார்கள், ஏதேதோ உன்னை திட்டுகிறார்கள். நான் உன்னை திட்டவில்லை. உன் தாயை நீ மதிக்கக்கூடிய பெண் பிள்ளை. உனக்கு நான் அறிவுரைகளாகத்தான் சொல்லுகிறேன். ஐயப்பனை பற்றி தவறாக பாடியிருக்கிற இசைவாணி, ஐ அம் சாரி ஐயப்பா, நான் உள்ளே வந்தா என்னப்பா? பயமுறுத்தி வைப்பதற்கு இது பழைய காலம் இல்லையப்பா. இசைவாணி, எந்த காலத்திலும் தாய் தாய் தான். தாய் வந்து அத்தை ஆகிவிட முடியாது. தாய் வந்து அந்நியன் வீட்டுக்காரி ஆகிவிட முடியாது. தாய் என்பது புனித தன்மை. நீயும் ஒரு காலத்திலே, இப்போ நீ திருமணம் வேண்டாம் என்று கானா பாட்டு பாடிக்கொண்டு இருக்கலாம். உனக்கும் திருமணம் நடக்கும், நிச்சயம், சத்தியம். அன்று நீயும் தாய்மையாக மாறப்போகிறாய், தாய்மை அடிவாய். அன்று தான் தாய்மையுடைய அருமை உனக்கு புரியும். இன்று ஏதோ ஒரு ஏமாற்றத்தினால நீ கடவுளையே வெறுப்பது தவறு இசைவாணி. அதுவும் எந்த மாதிரி கடவுளை வெறுக்கிறாய்? ஐயப்பனை மிக மிக தவறு இசைவாணி, கன்னத்தில் போட்டுக்கொள். நீ அது பாடலாக தான் பாடியிருக்கிற, அது தவறில்லை. ஆனா அனைவர்கள் மனதிலே சங்கடமாக அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது பாடல்தான். ஐயப்பனை நீ பாடல் வரியாக அவரை நேசிச்சிருக்க. அதிகமான பேர் உன்னை கிறிஸ்டின் என்று விமர்சிப்பதும், நீ ஒரு முஸ்லீம் என்று விமர்சிப்பதும், இதை மதத்தை சார்ந்ததல்ல. அவர்களுடைய மத போர்வையை இந்த பாட்டில் காட்டிக்கொள்கிறார்கள், அவ்வளவுதான். அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம். இசைவாணி, நீ ஒரு நல்ல பெண் பிள்ளை, அழகு நிறைந்த வட்ட முகம், லட்சுமி கடாசம் உன் முகத்தில் உள்ளது.
அழகான கோலி குருண்ட கண்கள், அது யாருக்கு அமையும் என்றால் ஆதிபராசக்தி அவதாரமாகிய பாலா திரிபுர சுந்தரிக்கு தான் அப்படி ஒரு கண்கள் அமையும். அந்த ஒரு சக்தி தன்மை உன்னில் இருக்கிறது, உன் கண்களில் இருக்கிறது. நீ காசுக்காக பாடினாயோ இல்லை கடவுள் உனக்கு நீ நினைத்த காரியம் உனக்கு நடத்தி கொடுக்காத ஆதகத்தில் பாடினாயோ, ஆனால் நான் ஒன்று மட்டும் இசைவாணிக்கு இந்த வேளையிலே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் எல்லாரும் போல் உன் மனதை புண்படுத்துவதற்காகவோ நீ செய்தது தவறு என்பதற்காகவோ நான் இந்த பதிவு போடவில்லை. இசைவாணி, நீ ஏதோ ஒரு ஏமாற்றத்தில் சிக்கி நினைத்தது கிடைக்காமல் மனம் வருந்தி அந்த கோபத்தை மக்கள் மீது காட்டாமல் இறைவன் மீது காட்டுகிறார் என்பதை மட்டும் நான் ஆணித்தனமாக சொல்லுவேன். நீ கிறிஸ்டின் மதத்தில் கிறிஸ்டின் மதப்படி பாடியதற்கும் உன்னை அனைவரும் நீ கிறிஸ்துவ பிள்ளை என்று சொல்வதற்கும் சாத்தியமில்லை. எந்த கடவுளோ ஒரு கடவுள் மேல் உன் கோபத்தை காட்டணும். அதில் யார் எப்படி வழிபடுகிறார்களோ, எந்த மதத்தில் எந்த இறைவனை வழிபடுகிறார்களோ அந்த கடவுளை எல்லாம் நீ பாடுகிறாய். அது உன்னுடைய மனதுக்குள் இருக்கும் ஒரு கோபம். இசைவாணி, நான் முக்கியமாக இந்த பதிவு போட்டது எதற்காக என்றால், எல்லோரும் எனக்கு என்ன சொல்கிறார்கள், நான் பல உன்னை போல் ஆதங்கமாக நான் சிலதெல்லாம் சொல்லும்போது எனக்கு நெகட்டிவ் கமெண்ட் பண்ணுவார்கள் இல்லையா, அவர்கள் இப்போது எனக்கு ஒரு பதிவு அனுப்பியிருக்கிறார்கள். வாயை கிளிய நீங்கள் கடவுள் வேஷங்கள் போட்டுக்கொண்டு ஏமாத்தும் சாமியார்களே என்று பதிவு போடுகிறீர்களே அம்மா, இப்போது இந்த இசைவாணியை பற்றி பேசுங்கள் என்று எனக்கு பதிவு போட்டிருக்கிறார்கள். ஆனால் நான் பேசிதான் ஆகணும். ஏனென்றால் நானும் மீடியஸில் உள்ளவள், பொது நலத்திற்காக பேசக்கூடியவள் என்பதற்காக இசைவாணியின் கருத்தையும் நான் பேச வேண்டிய நிபந்தனை. அதனால் இசைவாணியை நான் தவறு, இசைவாணி பாடியது தவறு, இசைவாணி செயல் தவறு என்று உன்னை நான் பேச வரவில்லை. அது உன் சுதந்திரம். இசைவாணி ஒரு நல்ல பிள்ளை, நீ ஒழுக்கமான ஒரு பெண் பிள்ளையா இருந்த உன்னையே யாரோ மனதை வேதனைப்படுத்தி உன்னை கடவுள் மேல் உன்னுடைய கோபத்தை திணிக்கும்படி உன்னை ஏமாற்றி உள்ளார்கள். அதனால தான் இசைவாணி கடவுள் இருப்பது உண்மை என்றால் நான் பட்ட வேதனையிலிருந்து என்னை காப்பாற்றவில்லையே, எனக்கு அதை சேர்த்து வைக்கவில்லையே என்ற ஆதங்கத்தை தான் இசைவாணி வெளிப்படுத்தியுள்ளார். அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி. ஃபாதியார் என்ன சொல்லுகிறார் என்றால், அவருடைய மீடியஸ் பிரபலமாக அவள் என் மதத்தை சார்ந்தவள் அல்ல, அப்படி இருந்தால் அவள் எந்த மதத்தையும் துன்புறுத்தி பாடியிருக்க மாட்டாள் என்று ஒரு கோப்பாண்டவர் பேசுகிறார். சரி, ஏதோ ஒன்று அவர் கருத்தை இந்த நேரத்தில் அவர் வெளியிட்டார். இஸ்லாமியில் இருக்கும் ஒருவர், பிஜேபியை சார்ந்த இஸ்மாயில் என்கிற ஒருவர், அவரும் உன் பாட்டையே கண்டனம் தெரிவித்துள்ளார். ஏனென்றால் அவரும் கண்டனம் தெரிவிக்க நிபந்தனையில் சிக்கியுள்ளார். அவரும் பிரபலமாக வேண்டும் அல்லவா, அதற்காக. தமிழர்களும் அவர்களுடைய ஆதங்கத்தை இந்துக்களும் உனக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். அது அவர்களுடைய ஆதங்கங்கள். அதாவது இசைவாணி, யார் எப்படி பதிவு போட்டார்களோ உன்னை அரசு செய்ய வேண்டும், நீ ஏதோ சமூகத்துக்கு விரோதமான செயல் செய்து விட்டாய் என்று பதிவு போடுபவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், எவ்வளவோ நாட்டிலே இருக்கிறது கஜானா காலியாகி ஒவ்வொரு மனிதனும் கடங்காராக உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று ஆட்சிக்கு வரும்போது சேறு பிஇ என்று பார்க்காமல் அங்கையெல்லாம் வலிச்சு கட்டிக்கட்டு வந்து மக்களிடம் ஓட்டு கேட்கிறார்கள். பல நிபந்தனைகளும் வைக்கிறார்கள். நான் அரியானையில் அமர்ந்து விட்டால் உங்களுக்கு இது செய்கிறேன் அது செய்கிறேன் என்று போலி பிரச்சாரங்கள் செய்து பதவியில் அமர்ந்த பிறகு அது கேட்க மக்கள் போகும்போது நீ யார், எங்கே இருக்கிறாய், நீ எந்த ஏரியா என்று கேட்கும் இந்த அரசியல்வாதிகளை கேட்க துப்பில்லாதவர்கள். கஜானா காலியாக இருக்கிறதே, நானும் கடன்காரனாக இருக்கிறேனே, இந்த கடனுக்கும் நானும் உணர்ந்தையாகி உள்ளனே, இந்த சுமை என் மீதும் போட்டு உள்ளீர்களே என்று கேள்வி கேட்க ஒரு நாதிக்கும் துப்பில்லை. அதனால இவர்கள் உன் பாட்டை குறை வைத்து உன்னை அரெஸ்ட் பண்ண சொல்லி இவர்கள் வாதங்களை முன்வைக்கிறார்கள். எவ்வளவோ நாட்டு நடப்பில் கொள்ளை கொலைகள், தவறுகள், ஏமாற்றுபவன் ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறான், ஏமாறுபவன் ஏமாந்து கொண்டே இருக்கிறான். இதற்கெல்லாம் யாரும் முன் வரவில்லை. இசைவாணி பாடிய ஒரு பாட்டு தவறு என்பதற்காக இன்னைக்கு கூட்டம் கூட்டமாக கிளம்பி பல புகார்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒரு வேடிக்கையான விஷயம் என்ன என்றால், யூடியூபரே இல்லாத இல்லத்தரசிகள் எல்லாம் இந்த குறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஐயப்பனை பற்றி என்ன தெரியும்? இவர்களுக்கு அது முக்கியமில்லை. ஏதாவது ஒன்று சொல்லி தன் சேனலிலே தானும் கேட்டேன் என்று தன்னுடைய முகத்தை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் எது எப்படியோ இசைவாணி, நான் உனக்கு சொல்வது ஒன்று அனுபவ ரீதியாக, ஐயப்பனை அவ்வளவு சீக்கிரம் யாரும் சென்று பார்க்க முடியாது இசைவாணி. நானோ நீயோ அல்லது மற்ற பெண்களோ மற்ற ஆண்களோ நினைத்து விட்டால் ஐயப்பனை காண முடியாது இசைவாணி. அவர் நினைத்தால் மட்டும்தான் அவரை சென்று நாம் பார்க்க முடியும். இசைவாணி ஐயப்பனை ஐ அம் சாரி ஐயப்பா, நான் உள்ளே வந்தா என்னப்பா, பயமுறுத்தி வைப்பதற்கு இது பழைய காலம் இல்லையப்பா என்று இசைவாணி கூறியிருப்பது உண்மைதான். ஆனால் நீ அது பாட்டாகத்தான் பாடினாய். அதை இன்னைக்கு பல பிரச்சனைகள் உருவாக்கிட்டதை போல பல கண்டனங்கள் முன்வைக்கிறார்கள் இந்த தன்னை புரிந்து கொள்ள முடியாத மனிதர்கள். இசைவாணி, நீ பாடிய பாடல் சமூக வலைதளங்களிலே ஐயப்பனை காண வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் பெண்களின் குமரலைத்தான் முன்வைத்தாய். நல்லா தெரிந்துக்கோ இசைவாணி, நான் ஒரு இஸ்லாயத்து சமந்தத்தில் பிறந்த பெண். எனக்கும் இந்த போல் ஆதகம் இருந்தது தான். ஐயோ, ஐயப்பனை நான் காண வேண்டுமே, ஐயப்பன் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த வனத்தை காண வேண்டுமே, இதற்கு நாம் எல்லாம் போகக்கூடாதா, அதுக்கு தகுதியானவர்கள் இல்லையா என்று உண்மையான பிரார்த்தனை மட்டும்தான் மனதில் நினைத்தேன். அது நடந்துவிட்டது. அவர் என்னை பார்க்க ஆசைப்பட்டு விட்டார். அவர் ஐயப்பன் என்னை பார்க்க ஆசைப்பட்டு விட்டார். யார் இவள், என்னை காண ஆசைப்படுகிறாள்? இதுவும் இவளுடைய பிறப்பு வேற மதம் அல்லவா? இவள் என்னை காண ஆசைப்பட்டு இருக்கிறாள் என்றால் இவளை நான் கண்டே தீர வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு என்னை அழைத்து விட்டார். 2 வருடம். இன்று கார்த்திகை 1 மாலையிட போகிறேன், 3வது வருடம். இது எதற்காக தெரியுமா இசைவாணி?
ஐயப்பன் என்னை ஆசைப்பட்டுள்ளார். நாம் நினைக்கும் எண்ணங்களும் நாம் உண்மையானவர்களும் இருந்தால் கண்டிப்பாக ஐயப்பன் அழைப்பார். நான் அனுபவித்த அனுபவங்களை கூறுகிறேன் இசைவாணி. முதல் வருடம் இந்த திருவண்ணாமலையிலே நான் ஒரு இஸ்லாயத்து மதத்தில் பிறந்து ஈசனை ஏற்றுக்கொண்டேன் என்பதற்காக பல இன்னல்கள், இடை உறுதிகள், பல துன்புறுத்தினார்கள் இந்த இந்து மதம். அதாவது நான் ஏன் சிவனை ஏற்றுக்கொண்டேன், ஏன் ஈசனை ஏற்றுக்கொண்டு அவர் சொல்லும் காரியங்களை நான் செய்ய வேண்டும், மக்களுக்கு நன்மை நடக்க வேண்டும், பல புண்ணிய புனித சேத்திரத்தில் சென்று உண்மை மனதோடு பிரார்த்தனை வைக்க வேண்டும் என்பது எனக்கு தெரியாது இசைவாணி. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்கு பரம்பொருள் ஈசன் என்னை ஆட்கொண்டுள்ளார். அதாவது பஞ்சபூதங்கள். இது ஏன் எதற்கென்று தெரியாமலேயே நான் வந்துவிட்டேன் இசைவாணி. இது திட்டமிட்டோ அல்ல இறைவன் பேரை சொல்லி ஏமாற்றுவதற்காகவோ அல்லது இஸ்லாயத்து மதத்தில் எந்த ஒரு சலுகைகளும் எனக்கு கிடைக்கவில்லை, அதனால் நான் இந்து மதம் மாறிவிடலாம் என்று நான் நினைக்கவில்லை இசைவாணி. ஏதோ ஒரு காரணத்துக்கு அந்த இறைவன் என்னை அழைத்துள்ளான் என்பதை மட்டும் நான் உணர்ந்து கொண்டேன். அப்படி உணர்ந்து வந்தபோது தான் இசைவாணி நான் ஏன் வந்தேன், எதற்கு வந்தேன் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இது பயங்கரமான ஒரு குற்றம் என்று என்னை சமூக விரோதி என்றும் நான் தீவிரவாதி என்றும் என்னை பாகிஸ்தான் உளவு பார்க்க திருவண்ணாமலைக்கு அனுப்பி உள்ளதாகவும் என் மீது குற்றச்சாட்டுகள் காவல்துறையும் அறநிலைத்துறை சாட்டப்பட்டு அனைத்து ஊடகங்களிலும் இன்ஸ்டாகிராம், ட்விட்டரியல், முகநூல் என்று என்னை கேவலமாக குற்றஞ்சாட்டி பரப்பிவிட்டார்கள் இசைவாணி. அப்போது நான் மனவேதனைப்பட்டு உள்ளேன். ஏன் இந்த இந்து மதத்தில் இவ்வளவு ஒரு கொடுமைக்காரர்கள் இருக்கிறார்களா, இவ்வளவு வெறியோடு உள்ளார்களா? நான் ஒரு பாவமும் அறியாமல் ஏமாற்றுவதற்காகவோ நான் இங்கு சாமி வேடம் அணிவதற்காகவோ நான் வரவில்லை இசைவாணி. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்கு பரம்பொருள் என்னை அழைத்துள்ளார் என்று தான் வந்தேன். அப்படி உணர்ந்ததனால தான் கொரோனா காலங்களிலே கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் எல்லை வரை இருசக்கர வாகனத்தில் தன்னந்தனியாக கூட்டமில்லாமல் கோஷங்கள் எழுப்பாமல் பல மாவட்டம், பல மாநிலங்கள், கிராமப்புறங்கள், நகர்ப்புறங்கள், மலைவாழும் மக்கள் என்று தேடி சென்று இறைவன் இருக்கிறான், அவன் எங்கே இருக்கிறான்? உனக்குள் இருக்கிறான். உன் குடும்பத்தை பார், உன் அக்கம் பக்கத்தினாரை பார், நல்ல எண்ணங்களை திணி. உன்னிடம் இருப்பது பலருக்கு, பட்டினியோடு இருப்பவர்களுக்கு கொடுத்து சாப்பிடு. இப்படி என்று பல விழிப்புணர்வுகளை கொடுத்து வந்து கொண்டிருக்கிறேன் இசைவாணி. அப்படியப்பட்ட எனக்கு நான் அனைத்தும் விட்டு வந்தேன். ஜாதியை விட்டு வந்தேன், சொத்தை விட்டு வந்தேன், பிறந்த ஊரை விட்டு வந்தேன். இவ்வளவெல்லாம் செய்த எனக்கு பரம்பொருள் யார் என்று உணர்ந்துதான் வந்தேன். இந்து மதத்தை நம்பி வரவில்லை. இவர்கள் என் மீது பல குற்றச்சாட்டுகளை இட்டு என்னை துன்புறுத்தி வேதனைப்படுத்தினார்கள். நான் துவண்டு போகவில்லை. இதையெல்லாம் இசைவாணிக்கு எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இந்த சமுதாயம் ஏதாவது ஒரு குற்றத்தை முன்னிலைப்படுத்தி அதில் குளிர் காயும் கேவலமான மனிதர்கள் என்னை மிக மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்டார்கள். நான் தீவிரவாதி என்றும் பாகிஸ்தானில் இருக்கும் இஸ்லாமியத்தினார்கள் எனக்கு உளவு பார்க்க திருவண்ணாமலை அனுப்பியிருப்பதற்காகவும் நான் வேடமிட்டு வந்திருக்கிறேன் என்று பல குற்றச்சாட்டுகள் என் மீது சுமத்தினார்கள். அது மட்டும் இல்லை இசைவாணி, மிகப்பெரிய இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இரவு நேரங்களிலே கிரிவல பாதையிலே நிர்வாணமாக பூஜை செய்யும் பெண் சித்தர் என்ற ஒரு கேவலமான குற்றச்சாட்டு என் மீது சுமத்தினார்கள். நான் துவண்டு போகவில்லை. மன உறுதியோடு எந்த காரணத்துக்கு நான் பிறந்தேன், எதற்காக நான் வளர்ந்தேன், இப்போது ஏன் பரம்பொருள் என்னை ஆட்கொண்டு உள்ளார் என்றால் சமூக நலனுக்காகத்தான் என்பதை உணர்ந்து விட்டேன். அப்படி உணர்ந்த நான் இருக்க இடம் கொடுக்கவில்லை திருவண்ணாமலை. என்னை துரத்ததான் பார்த்தார்கள். உண்ண உணவு இல்லை, சாப்பிட போகும் ஆசிரமங்களிலே எல்லாம் என்னை துரத்தினார்கள், நீ இஸ்லாயத்து மதத்தினார் என்று. கவலைப்படவில்லை. என்னை படைத்த இறைவன் என்னை கைவிடவில்லை. படைத்த இறைவன் பல நூறு பேர் கொண்டவன் அல்ல, ஒருவன்தான். அவன் என்னை கைவிட்டிடவில்லை. படைத்தவனுக்கு தெரியும், உணவு அனைவருக்கும் கொடுக்க வேண்டும்.
என்பது. மக்கள் என்னை துரத்ததான் பார்த்தார்கள் இசைவாணி. பல குற்றச்சாட்டுகள் சுமந்தார்கள். அப்போது வேதனையோட 2021 ஐயப்பனை நினைத்து, ஐயப்பா நான் இன்று மாலை இடுகிறேன் என்று நான் மாலை போட்டு கொண்டது என்னை நான் ஏமாற்றிக் கொள்வதற்கு, என் பெண்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டும்தான் மாலை இட்டேன் இசைவாணி. ஆனால் ஐயப்பன் அதே வருடம் எனக்கு 68 லட்சம் கொண்ட இடத்தை கொடுத்தார் இசைவாணி. இதை கொடுத்தவர் மிகப்பெரிய ஒரு ஞானி, ஒரு வித்வான், கலை வித்வான் இல்லை, மன வித்வான். முன்பின் என்னை பார்க்காத போதே ஒரு இடத்தை எனக்கு வாங்கி கொடுத்தார். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், நீ பாடின ஐயப்பன் எவ்வளோ பெரிய கடவுள், உயிரோடு உள்ள கடவுள் என்பதற்காக இதை சொல்லுகிறேன். இரண்டாவது வருடம் மாலையிட்டேன் 2022. அப்போது நான் வாங்கியிருக்க இடம் கட்ட முடியவில்லையே என்கிற வேதனையோடு போட்டேன். ஏதோ ஒரு இடத்திலிருந்து ஒரு மகான் அலைபேசியில் தொடர்பு கொண்டு, நீங்கள் அந்த இடம் கட்டுங்கள், உங்களுக்கு நான் சிறியது ஒரு பணம் அனுப்புகிறேன் என்று சொன்னார். இது நடந்த உண்மை இசைவாணி. சரி, கட்டுமானம் பணி செய்வோம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். 2016 நான் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளாகியது. அந்த விபத்துக்கான பணங்களும் வர வேண்டிய அறிகுறி ஐயப்பன் காட்டினார். இப்போது 2024 இன்று காலை நான் இருக்கும் இருப்பிடத்தை சுத்தப்படுத்திவிட்டு இன்று நான் மாலை அணிந்தே தீர வேண்டும். இந்த வருடம் அதற்கான பொருளாதாரமும் என்னிடம் இல்லை, உடல் பலமும் என்னிடம் இல்லை. நான் எப்படி வருவதற்கான சாத்தியம் தெரியவில்லை. ஆனாலும் இரண்டு மனதாக இருந்த எனக்கு, ஐயப்பா நான் இந்த வருடமும் மாலையிட வேண்டும் என்று நீ நினைத்தால், நான் நினைத்தால் வர முடியாது, நீ நினைத்தால் இன்று எனக்கு நீ வந்து அழைக்க வேண்டும், காட்சி கொடுக்க வேண்டும் என்று இரவு தியானித்து விட்டு தூங்க சென்றேன் இசைவாணி. இன்று அதிகாலை சுமார் ஒரு 4 மணி அளவிலே புளு கட்டம் போட்ட ஒரு வேட்டியை எனக்கு காட்டினார். ஒரு இருசக்கர வாகனத்தில் ஒரு மகான் நின்று கொண்டு பட்டை போட்டிருந்தார், சந்தன பட்டை.
புளு வேட்டியை காட்டினார். அப்பவே தெரிந்து விட்டேன், ஐயப்பா நீ என்னை இன்னைக்கு மாலையிட சொல்லுகிறாய் என்று. நான் அதையெல்லாம் நினைத்துவிட்டு நான் இருக்கும் இடத்தை சுத்தப்படுத்திவிட்டு 18 படி ஒன்று செய்ய வேண்டும் என்று ஆச்சாரியிடம் சொன்னேன். அவரும் ஒரு ரூபாய் என்னிடம் வாங்காமல் பார் அந்த 18 படியை செய்து கொண்டு கொடுத்து விட்டார். ஆனால் இன்னைக்கு நான் மாலை இட வேண்டும் என்று இதையெல்லாம் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கும் போது, இன்று மாலை இட வேண்டும் என்றால் மணி வாங்க வேண்டும், பால் வாங்க வேண்டும், தேங்காய் வாங்க வேண்டும், வெத்தலை பாக்கு வாங்க வேண்டும், அந்த பூஜை தொட்டில மாலை அணிவிப்பவர்களுக்கு ஒரு 101 ரூபா கொடுக்க வேண்டும். இங்கு நான் மாலை போட்டு இங்கு பஜனை வைக்க வேண்டும் என்றால் இதற்கு எண்ணெய் முக்கியம், ஊதபத்தி முக்கியம், கற்பூரம் முக்கியம். இதற்கெல்லாம் என்னிடம் காசு இருக்கிறதா தெரியவில்லையே ஐயப்பா என்று நினைத்து கொண்டே சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன். ஒரு இடம் சுத்தம் பண்ண கை வைக்கிறேன் இசைவாணி. இந்த கவரோடு ரூபா நோட்டு எனக்கு அந்த இடத்திலே கிடைத்தது. நான் எப்போதோ வைத்து வைத்து விட்டு இருக்கேன் போல. நானே வைத்து விட்டு மறந்து விட்டு இருக்கிறேன். இது எப்ப வைத்தனோ தெரியவில்லை. ஆனால் இந்த நோட்டுக்குள் எல்லாம் பவுடர் நிரம்பி உள்ளது. அப்போ இது பூர்ணம் பிடித்துள்ளது என்றால் இது சுமார் நான் வைத்து ஒரு 6 மாத காலமாவது ஆகி இருக்க வேண்டும். இது சத்தியமாக ஐயப்பன் மீது ஆணையாக சொல்லுகிறேன். நான் என்னை அழைத்த சிவபெருமான் மீது ஆணையாக சொல்லுகிறேன். இது சூட்சமமோ அல்லது பொய்யானதோ கிடையாது. இது இன்று இந்த கவரோடு பார், இந்த கவர் முடிச்சு பண்ணதும் பழமையாக உள்ளது. இந்த கவரோடு வைத்து விட்டு இருந்தேன். சுத்தம் பண்ணும்போது அது பல முறை அந்த இடம் சுத்தம் செய்துள்ளேன். ஆனால் இன்று நான் தியானித்தது என்னவென்றால், இன்னைக்கு நான் தேங்காய் வாங்க வேண்டும், திரி வாங்க வேண்டும், மாலை அணிந்து கொள்ள மாலை வாங்க வேண்டும், மாலை போடும் ஐயருக்கு ஒரு 101 ரூபாவாவது கொடுக்க வேண்டும், பால் வாங்க வேண்டும், பூஜை பொருள்கள் வாங்க வேண்டும், நான் பூஜை செய்ய இங்கே எண்ணெய் வேண்டும், ஊதபதி வேண்டும் என்று மனசார ஐயப்பனை நினைத்தேன். இசைவாணி அவர் கொடுத்தார் இந்த பணம். நானே பலமுறை சுத்தம் செய்த அந்த இடத்தில் கிடைக்காதது இன்று எப்படி கிடைத்தது என்றால் இதுதான் இசைவாணி ஐயப்பனுடைய சக்தி. நீ எந்த தெய்வத்துக்கு பாடியிருந்தாலும் நான் இதை பற்றி பதிவு போட்டிருக்க மாட்டேன். ஐயப்பன் உயிருள்ள தெய்வம், கேட்டதை கொடுக்கும் தெய்வம். அப்படியாப்பட்ட தெய்வத்தை நீ பாடியது தவறு என்று சொல்லவில்லை.
அதை நீ மக்களுக்காக தான் பாடினாய். எத்தனையோ பெண்கள் ஏங்குகிறார்கள், அவர்களுக்காகத்தான் இந்த பாடலை முன்வைத்தாள். ஆனா இவர்கள் ஏதோ இது தேச துரோகம் என்பதை போலையும் ஐயப்பனை பாடிவிட்டாயே என்பதற்காக உன்னை கண்டனம் தெரிவித்துள்ளார்கள். நான் உன்னை கண்டனம் தெரிவிக்கவில்லை. இசைவாணிக்கு நல்ல புத்தி கொடுக்கட்டும். இன்னொரு முறை எந்த கடவுளையும் சமப்படுத்தி பாட வேண்டாம். இது கேடுக்கட்ட மனிதர்கள் வாழும் சமுதாயம். இதில் உன்னை உசுப்பேத்தி பாட வைத்து விடுவார்கள். நீயும் அந்த விவேகத்தில் பாடி விடுவாய். ஆனால் பிறகு உன்னையே விமர்சனம் செய்யும் இந்த உலகம். அதனால் கடவுளை பற்றி, எந்த கடவுளை பற்றியும் எத்தனை லட்சம் கொடுக்கிறேன் என்று சொன்னாரும் கடவுள்களை பற்றி நீ பாட வேண்டாம் என்று இந்த நேரத்திலே உனக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். இது கண்டனமாகவோ உனக்கு அறிவுரையாகவோ எடுத்துக்கொள்ள வேண்டாம், கோபப்பட வேண்டாம். நீ ஒரு நல்ல பெண், அறிவான பெண். நீ நினைத்து உண்மையில 100க்கு 100 ஏதோ ஒன்று உன்னை கைவிட்டு போய்விட்டது. அந்த ஒரு ஆதங்கத்தில தான் கடவுளை குற்றச்சாட்டுகிறார். எந்த கடவுளும் நீ கேட்டதை கொடுக்கக்கூடிய கடவுள் என்றால் அது ஐயப்பன் ஒன்று தான் என்பதை எனக்கு இந்த மாலையிட்ட 3 வருடமாக நடந்து கொண்டிருக்கும் நன்மைகளை பதிவாக உனக்கு உணர்த்துகிறேன் இசைவாணி. அதனால் இசைவாணி நல்ல பிள்ளை, அறிவுள்ள பிள்ளை. இனி எந்த தெய்வங்களையும் நீ சார்த்தி குறை சொல்லி பாட வேண்டாம் இசைவாணி. அந்த ஐயப்பன் உனக்கும் புத்தி கொடுக்கட்டும் என்று இன்னைக்கு காசில்லாத இருந்த எனக்கு பல முறை கை வைத்து சுத்தம் செய்த இடத்தில கிடைக்காத அந்த பணம் இந்த படம் கிடைத்தது இசைவாணி. இன்னும் நான் மாலை அணியவில்லை. மாலை அணியும் போது நினைத்து கொண்டே இந்த படிக்கட்டு நேற்று தான் வாங்கி வந்து கிளீன் செய்தேன். மாலை அணிந்து கொண்டு வந்து தான் விளக்கெல்லாம் போட வேண்டும் என்று அதுக்குள்ள இந்த பொருள் வாங்க காசில்லையே என்று நினைக்கும் போது நான் இத்தனை நாள் கை வைத்து சுத்தம் படுத்திய இடத்திலே நானே மறந்து வைத்திருக்கும் இந்த பணம் என்று கிடைக்க செய்தார் ஐயப்பன். அதனால் நான் ஐயப்பனை சக்தி வாய்ந்த கடவுள், உயிருள்ள கடவுள். நீ எதை நம்பிக்கையாக கேட்கிறாயோ அது கொடுக்கும் கடவுள். ஆனால் ஒன்று, அவரை பார்க்க வேண்டும் என்று நினைத்த உடனே நாம் போயிட முடியாது. அவர் நினைத்தால் மட்டும்தான் நாம் போக முடியும். அதற்கு அவர் பல பரீட்சை வைப்பார். உன் தாய் தகப்பனை நீ மதிக்கிறாயா? உன்னை வீட்டுக்கு கொண்டு வந்த நீ நல்லா பார்த்து கொள்ளுவே என்று நம்பிக்கையோடு கொண்டு வந்த மாமனார் மாமியாவை உதாசனப்படுத்தாமல் நீ பார்த்து கொள்ளுவாயா? நீ சாப்பிடும் போது அந்த சாப்பாடு 4 பேருக்கு கொடுத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணம் படைத்தவளா? எதுவுமே சமுதாயத்திற்கு பலன் எதிர்பார்க்காமல் சேவை செய்யக்கூடியவளா என்பதை இறைவன் நினைத்தால் அவர்களை எல்லாம் அழைப்பார்கள். ஏன் நம்மை மட்டும் அழைக்கவில்லை என்ற ஆதங்கத்தோடு இருப்பவர்கள் தான் உன்னை உசுப்பேத்தியும் அந்த பாட்டில் குற்றம் கண்டுபிடித்தும் இவர்கள் உன்னை கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இசைவாணி, மற்றொரு விஷயமும் சொல்லிக் கொள்கிறேன். என் வாழ்க்கை நிர்ணயிக்கும் அந்த ஒரு அதே பாட்டில பாடியிருக்கிறேன், என் வாழ்க்கையை நானே நிர்ணயிக்க செய்துக்கிற அந்த ஒரு சுதந்திரம் எனக்கு இருக்குன்னு பாடினேன். அது கரெக்டு தான். ஆனால் தாய் தகப்பன் இல்லாத அனாதை குழந்தைங்கள் இருக்குது, அப்பா இல்லாத அனாதை குழந்தைங்க, தாயுடைய அரவணைப்பில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற குழந்தைங்கள் இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கு எத்தனையோ கஷ்டத்தை முன்வைத்து அந்த தாய் வளர்ப்பார். அப்படியாப்பட்ட குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு இந்த நீ பாடின பத்தியா, என் வாழ்க்கையை நிர்ணயிக்கிற அந்த ஒரு சுதந்திரம் எனக்கு இருக்குன்னு, அது தவறு இசைவாணி. அது எல்லாம் பிள்ளைகளை சாரும் இல்லையா? எல்லா குழந்தைகளும் அதை எடுத்துக்கொண்டால் அவங்க வாழ்க்கை வீணாக போயிடும். இப்படி சமூகத்தை சீர் குலைக்க செய்யும் பாடல்கள் தயவு செய்து எந்த மேடையிலும் பாடாத என்று உன்னிடம் அன்பாக வேண்டி இந்த வேண்டுதல் வைக்கிறேன் இசைவாணி. இதில் ஏதாவது தவறு இருந்தால் என்னை மன்னித்து விடு. நான் சமுதாயத்துக்கு பயப்படுபவள் அல்ல, நல்லவருக்கு மட்டும் கட்டுப்படுபவள், நல்லவர்கள் காலுக்கு செருப்பாக இருப்பவள். கெட்டவனாக இருந்து அவர்கள் என்னை எது வேண்டாலும் கண்டனம் தெரிவித்துக் கொள்கிட்டோம். என்னுடைய வீடியோ இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை அமைக்கி வச்சுக்கோங்க. எதுலேயும் நான் சொல்லலை. தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்களும் இறை பெருமான் அருள் இருப்பவர்கள் மட்டும்தான் என் பதிவை தொட முடியும் என்று தான் சொல்லுகிறேன். இசைவாணி, இனி வரும் மேடைகளிலே நீ நல்ல பிள்ளையாக பாடும் பாடலை நான் கேட்க வேண்டும். நமச்சிவாய்.